ஏன் எங்கே சுன்னாவில் இல்லையோ ஹதீஸில் இல்லையோ அதை நாங்கள் எடுக்க மாட்டோம், அதை நாங்கள் எடுக்க மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, நான் இஜ்மாவுடைய விஷயத்தில் சொல்ல மறந்த ஒரு செய்தியை சொல்லுகிறேன். அடிக்கடி அவர் சுன்னத்துல் முஸ்லிமீன், சுன்னத்துல் முஸ்லிமீன் என்றார். முஸ்லிம்களுடைய சுன்னத்து, முஸ்லிம்களுடைய சுன்னத்து குர்ஆன் ஹதீஸில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லிம்களுடைய சுன்னத்துல இருந்தா சரி, முஸ்லிம்களுடைய சுன்னத்துல இருந்தா சரி. நான் கேட்கிறேன், முஸ்லிம்களுடைய சுன்னத்துன்றது ஹனபி மதுஹபா ஷாபி மதுஹபா? ஷாபி மதுஹபுல குனூத் இல்ல. எந்த முஸ்லீம் கேட்கணுமா இல்லையா? ஹம்பலி ஹம்பலி மதுஹபுடைய சுன்னத்தா சாபி மதுஹபுடைய சுன்னத்தா? இல்ல, எந்த மதுஹபுடைய சுன்னத்துன்னு சொல்லணும். அன்புள்ள முஸ்லிம்களுடைய சுன்னத்துன்னா என்ன? முஸ்லிம்கள் என்று இந்த சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா முஸ்லிம்களும் செஞ்சிருந்தா முஸ்லிம்களுடைய சுன்னத்துன்னு சொல்லலாம். முதல்ல முஸ்லிம்களுடைய சுன்னத்துன்னு பேசிக்கா இல்ல, அப்படியே வச்சுக்கோங்க. அப்ப யாரு முஸ்லிம்களுடைய சுன்னத்? இந்த நூற்றாண்டுல வாழ்ற முஸ்லிம்களுடைய சுன்னத்துன்னு அர்த்தமா? முஸ்லிம்கள் என்ன முதல்ல யார் வருவாங்க? எல்லாருக்கும் தெரியும், நபித்தோழர்கள், சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய சுன்னத்தில் குனூத்தை காட்டட்டும், சஹாபாக்களுடைய சுன்னத்தில் கூட்டு துவாவை காட்டட்டும், சஹாபாக்களுடைய சுன்னத்தில் இப்ப செய்கின்ற இருபத்தி மூன்று ரக்காத்தை காட்டட்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்தார்கள் ஒரு செய்தியும் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க, அது பலகீனமான செய்தி. உமர் ரலியல்லாஹு காலத்துல இருந்து தான் அந்த பலகீனமான செய்தியும் வருது. உமர் ரலியல்லாஹு காலத்துல களவும் எடுத்திருப்பாங்க, அதுக்கு உமர் ரலியல்லாஹு சம்பந்தம் இல்லை. விளங்கிட்டா? உமர் ரலியல்லாஹு சம்பந்தம் உமர் ரலியல்லாஹு தொழுவிச்சாதான். முதல்ல அந்த செய்தி பலகீனமானது, புரிந்து கொள்ளுங்கள். சுன்னத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோருடைய சுன்னத்தில் காட்ட மாட்டீங்க. சுன்னத்துல் முஸ்லிமீன் என்றால் முதல் முஸ்லிம்கள் நபித்தோழர்கள், சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய சுன்னத்துக்கு தௌஹீது சகோதரர்கள் முரண்படுவதாக ஒரு செய்தியை ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா எல்லா இடத்திலும் இருக்கிறான் அபூ ஹுரைரா சொன்னார்னு காட்டட்டும், அபு உமர் சொன்னார்னு காட்டட்டும், ரலியல்லாஹு அன்ஹும். காட்ட முடியாத சகோதரர்களே. ஏன்? ஒரு நபித்தோழர் இரு நபித்தோழர் முரண்படலாம், ஆனா நபித்தோழர்கள் என்பது முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம் அந்த முஸ்லிம்களுக்கு முன்னணியாக இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் குர்ஆன் சொன்னாங்க மாத்தமா இருப்பாங்களா? அப்படி எப்படி சகோதரர் காட்டுவீங்க? காட்ட மாட்டீங்க. முழு நபித்தோழர்கள் நிச்சயமாக குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்பட மாட்ட நம்பிக்கையில நாங்கள் இருக்கிறோம். சுன்னத்துல் முஸ்லிமீனை மறைச்சி அந்த மக்களுக்கு சொன்னார்கள். என்ன ஹதீஸை சொன்னார் தெரியுமா? அந்த ஹதீஸை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சுன்னத்துல் முஸ்லிமீனை நல்லா வழங்கும். நான் ஆச்சரியப்பட்டேன், அந்த மக்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு உட்கார்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு நோக்க நரகம் போறதா, குர்ஆன் சுன்னாக்கு முரண்படணும் பண்றதா, எப்படியாவது ஒரு பதில். அப்படி நாலு பேர் எல்லா இடத்துலயும் இருப்பான். வழங்கிட்டானே, அவனுக்கு பதில் சொல்லணும், இவனுக்கு பதில் சொல்லணும், நாலு பேர் இருப்பான். ஆனா எல்லாரும் அப்படியே இருப்பாங்க? அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த மக்கள்கிட்ட செய்தியை மறைச்சு சொல்றார் சகோதரர். சஹீஹ் புகாரில ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சுன்னத்துல் முஸ்லிமின் என்னன்னு பாருங்க. சரியா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்றைக்கு பெருநாள் நாள், ஹஜ் பெருநாள். நம்ம முதலாவது என்ன செய்ய போறோம் தெரியுமா?
தொழுவோம், தொழுந்துட்டு தான் குர்பானியா அறுப்போம், தொழுந்துட்டு தான் குர்பானியா அறுப்போம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரு அப்படி தொழுதுட்டு அறுத்தாரோ ஃபகத் அசாப சுன்னத்தனா, அவர்கள் எங்களது சுன்னத்தை செய்து விட்டார்கள். வமன் தபஹ கபில், அதுக்கு முன்னால யார் அறுக்கிறாரோ, தொலை முந்தி யாரு குர்பானி கொடுக்கிறாரோ, ஃபஇன்னமா ஹுவ லஹ்முன் கத்தமஹு லி அஹ்லிஹி லைஸ மினன் நுசுகி ஃபீ ஷைஇன், அது அவருடைய குடும்பத்துக்கு கொடுக்கிற இறைச்சி, இது குர்பானி அல்ல. இந்த செய்தியில தொடர்ல வருது எப்படி தெரியுமா? யார் இப்படி தொழுது தொழுத பின்னால குர்பானியை கொடுக்கிறாரோ ஃபகது அசாப சுன்னத்தல் முஸ்லிமீன், அவர் முஸ்லிம்களுடைய சுன்னத்தை அடைந்து கொண்டார். யாரு முந்தி அறுக்கிறாரோ அவர் முஸ்லிம்களுடைய சுன்னத்துக்கு முரண்பட்டுட்டாரு. இப்ப நான் கேட்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு ஏற்கனவே நான் சொன்ன ஹதீஸ்ல என்ன வருது? சுன்னத்தனா, எங்கட சுன்னத்துக்கு அவர் என்ன செய்தார்? உடன்பட்டு விட்டார். அதே ஹதீஸ்ல தொடர்ல என்ன வருது? சுன்னத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய சுன்னத்துக்கு உடன்பட்டார். எதெல்லாம் நபி அவருடைய சுன்னாவோ அதெல்லாம் முஸ்லிம்களுடைய சுன்னா. யாரெல்லாம் முந்தி அறுத்தாரோ சுன்னத்துல இருக்குது, சுன்னத்துல இல்ல. நான் கேட்கிறேன், அப்படியே இந்த ஹதீஸை எடுங்களே, தௌஹீத் சகோதரர்கள் இல்ல, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல யார் பெருநாள் தொழுகைக்கு முந்தி அறுக்கிறது? யாரும் அறுக்கிறது இல்லையே. பெருநாள் தொழுகை இதண்டா, அந்த பெருநாள் தொழுகை தொழுது முடிஞ்சுதான் அறுக்கிறாங்க. சுன்னத்துல் முஸ்லிமீன் என்றது ரசூலுல்லாஹ்ங்கட சுன்னா. நான் குர்பானி கொடுக்கிறேனா இல்லையா? குர்பானி எப்ப கொடுத்தாலும் அல்லாஹ் ஏத்துக்கொள்வானா இல்லையான்றல, ரசூலுல்லாஹ் தொழுகை பூரா கொடுத்தாங்க தான் சுன்னா. இதைத்தான் சகோதரர் சுன்னத்துல் முஸ்லிமீன், சுன்னத்துல் முஸ்லிமீனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது நீங்கள் அடிப்படையாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நாங்கள் உடன்படுவதும் முரண்படுவதும் மிக முக்கியமான அடிப்படை கொள்கைதான். அல்லாஹ்வுடைய விஷயம், தூதருடைய விஷயம், அவுலியாக்களுடைய விஷயம். மார்க்கம் என்றால் எது என்று சட்டம் வகுப்பதில் குர்ஆன் சுன்னா மட்டும்தான் மார்க்கம் என்கிறோம். இஜ்மாவோ மதுஹபியத்தோ அதுபோல லைவான ஹதீஸ்களோ இல்லை. இதுல நம்ம உடன்பட்டுட்டோம் வைங்க, இதுல எல்லாரும் உடன்பட்டான்னு வைங்களே, கருத்து முரண்பாடு மறுமை நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். இதுல பேசிக்ல உடன்படுங்க. பேசிக்ல உடன்பட்டால் நபித்தோழர்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இருந்தது, தாபீன்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு இருந்தது. இல்லைண்டா இஜ்மா ஒரு முன்னூறு விஷயத்துல வராது, மூவாயிரம் விஷயத்துல வந்திருக்கும். கருத்து முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு உடன்பாடு இருக்கும். ஒரு ஆள் இப்படி கட்டுவார் மார்புல தக்பீரை, ஒரு உதாரணம். ஒரு ஆள் வயிற்றுல கட்டுவார், உதாரணம். இப்ப நாங்க கேட்கிறோம், ஏ அப்பா நீங்க வந்து மார்புல கட்டுறீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கட்டினாங்கன்னு புகாரில வருது. ஏன் வயிற்றுல கட்டுறீங்க? ரசூலுல்லாஹ் கட்டினாங்கன்னு திர்மிதியில வருதே. இப்ப வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை குறவு.
ஏன் பிரச்சனை குறவு தெரியுமா? ரெண்டு பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்றாங்க. பிரச்சனையை தீர்க்கிறது லேசி, எது ரசூலுல்லாஹ் சொன்னு பார்க்கலாம். நாங்க அதுல சண்டை பிடிக்க மாட்டோம். மிச்சம் என்னப்பா ஹதீஸ் வருதான், அதே அதே ஹதீஸ் தானே, ஒரு ஹதீஸை சொல்றாரு, நாங்க வந்து பிரச்சனையை குறைச்சிக்கொள்வோம். ஓஹோ ஹதீஸா பார்ப்போம், பிரச்சனை குறைஞ்சிரும் எங்களுக்கு. எங்களுக்கு தக்பீர் எல்லாம் முதலாவது, ரசூலுல்லாஹ் கட்டினாங்களா இல்லைன்றதா முதலாவது. ஒரு ரசூலுல்லாஹ் கட்டினாங்கன்றாங்க, பார்க்கத்தான் ஓணும்னு சொல்லி லைஃபா சஹியான்னு பேசிக்கொள்வோம். பிரச்சனை அதை இல்லையே. ஒரு ஆள் மார்புல கட்டுறாரு, ஆதாரம் என்ன? புகாரி. ஒரு ஆள் வயிற்றுல கட்டுறாரு, ஆதாரம் ஷாபி என்றாரு. இந்த பிரச்சனை. நாங்க சொல்றோம் ரசூலுல்லாஹ் கட்டினதா ஷாபி மதப் கட்டினதா? எங்களுக்கு பிரச்சனை வந்து அடிப்படை என்றது வந்து வயிற்றிலையா நெஞ்சிலையான்ற எங்களுக்கு பிரச்சனை இல்லை. விரலை ஆட்டுவதா நீட்டுவதா என்ற பிரச்சனை இல்லை. கூட்டுதுவா இருக்குதா இல்லையான்றது எங்களோட பிரச்சனை அல்ல. எங்கட பிரச்சனை கூட்டுதுவா என்று சொல்லுகின்ற பொழுது நீங்க மதுஹபுக்கோ ஊருக்கோ இஜ்மாவுக்கோ லைஃபான ஹதீதுக்கோ போகக்கூடாது, ஹதீதுக்கு போகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் என்று புகாரியில் வருகிறது. அந்த அல்ஹம்துலில்லாஹ் உடன்பாடுக்கு வந்துட்டோம். ஏன் நம்ம ரெண்டு பேரும் யார்கிட்ட போறோம்? ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, இலல்லாஹி வ ரசூல். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் கருத்து முரண்பாடு பட்டால் எங்க போங்க? அல்லாஹ்வின் பக்கமும் தூதரின் பக்கம் திரும்பி போங்க. ரைட், நாங்க பிரச்சனையை கொண்டு போறோம்னா முடிஞ்சுது. பனு குரைலா உதாரணம் என்று சொன்னார் மௌலவி, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பனு குரைலாவுக்கு அங்க பனு குரைலாவுக்கு பேத்து தான் நீங்க அசர் தொழணும்ன்றாங்க. போக முந்தி அசருக்கு பாங்கு சொல்லிட்டு, போக முந்தி அசருக்கு பாங்கு சொல்லிட்டு, அப்ப அசருக்கு பாங்கு சொல்லிட்டா உடனே அவங்க சொல்றாங்க அசருக்கு பாங்கு சொல்லிட்டு நம்ம இங்கே தொழணும். இல்ல, ரசூலுல்லாஹ் பனு குரைலா பேத்தான் தொழ சொன்னாங்க. முரண்பாடு வந்தது. அந்த முரண்பாடு எப்படி வந்தது தெரியுமா? பனு குரைலாக்கு முந்தி ஒரு குரூப் தொழுதாங்களே, தொழுதவர்களோடு அங்க தொழக்கூடாதன்றவர்கள் தொழவில்லை. அதை சொன்னாரா? சொல்லல. விளங்கிட்டானே. அங்கே தொழக்கூடாதுன்னு சொன்னார்களே, அவள் ஒரு நாளும் சேர்ந்து தொழவில்லை. திருப்பி அங்க போனாங்களே, அங்கே தொழுதவர்கள் சேர்ந்து தொழவில்லை. என்ன காரணம்? மார்க்கம் இடத்துல அங்க சமாளிப்பு வரக்கூடாதுன்றதான். ரெண்டு பேர் ரசூலாங்கிட்ட திரும்பி வந்தாங்களாம். ரசூலாங்க கேட்டாங்களா, எப்படி நடந்து ரெண்டு பேரும் சரி செஞ்சீங்க பாத்தீங்களா? இப்படிதான் கருத்து முரண்பாடு, கருத்து முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கும். நாங்க நான் என்ன சொல்றேன்டா, ரெண்டு நபித்தோழர்களும் ரசூல்லாங்கள்ட்ட திரும்பி வந்தாங்களே, அது எங்களுக்கு தேவை. கருத்து முரண்பாடு வந்து ஒரு ஆள் நபித்தோழர்கிட்டையும் ஒரு ஆள் அபூபக்கர்ட்டையும் ஒரு ஆள் ரசூல்லாங்கட்டையும் போகக்கூடாது. ரெண்டு பேரும் ரசூல்லாங்கள்ட்ட வரணும். பிரச்சனை எங்கடா அதுதான். ஏன் நீங்க இன்னொரு ஆள்கிட்ட போறீங்க? ரசூல்லாங்க இருக்கிற நேரத்துல ஏன் போறீங்க? இன்றைக்கு ரசூல்லாங்க இல்லையே, சாபி மாமோட புத்தகம் இருக்கிற மாதிரி ஹதீஸ் புத்தகம் இல்லையா? இருக்கிறதா அர்த்தம். ஏன் சாபி மாமோட புத்தகம் வழங்குது? அதுவும் அரபுல தான். ஹதீஸ் வழங்குது, அதுவும் அரபுல தான். ஏன் அன்புள்ள சகோதரர்களே, எனவே நான் என்ன சொல்கிறோம், எங்களோட கொள்கை என்ன சொல்கிறோம் சொல்கிறது என்று சொன்னால், குர்ஆன் ஹதீஸில் கருத்து முரண்பாடு வருதா, குர்ஆன் ஹதீஸுக்கு திரும்பி போங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையான நான்கு விஷயங்களையும் நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இது